Praise the Lord. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு பருந்து இந்தியாவிலேருந்து பறந்து வேற ஒரு நாட்டில் பறந்து போயிருக்குது. கிட்டத்தட்ட 36 மணி நேரத்தில் 3000 கிலோமீட்டருக்கு மேலே அந்த பறவை வந்து பறந்து தொடர்ந்து போயிருக்குது. பாருங்க, அந்த பறவைக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த்து, எவ்வளோ எனர்ஜி, சோர்வே இல்லை பாருங்க. அதுதான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து உயர எழும்புவீர்கள், நடந்தாலும் சோர்வடையார், ஓடினாலும் களைப்படையார் என்று சொல்லி பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் ஆண்டவர் சொல்றார், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் தந்து சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. பல நேரங்களில் நம்மளால் முடியாது, இது செய்ய முடியாது, நம்ம அவ்வளோதான், நம்மளால் இது முடியலையே அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே முடக்கி நம்மளை குறுகிய வட்டத்துக்குள்ளே வச்சிடுறோம். ஆனால் ஆண்டவர் அப்படி நினைக்கிறது இல்லைங்க. நீங்கள் நல்லா வளரணும், இன்னும் அதிக அதிகமாக வளர்ச்சி அடையணுங்கிறது கடவுளுடைய திட்டம், சித்தம். அப்போ நீங்கள் முயற்சி செய்யும்போது கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய பலத்தையும் கிருபைகளையும் ஸ்ட்ரென்த்தையும் கொடுத்து தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன லட்சியத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடையிறதுக்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.